Tamil reports நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில தோழர் ஏ கே நம்மளோடு இணைந்திருக்கிறார். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர், நேயர்களுக்கும் வணக்கம்.
தோழர், சமீபத்துல தெலுங்கானால பாத்தீங்கன்னா அமித்ஷா வந்து ஒரு விஷயம் பேசியிருப்பாரு. அது அமித்ஷா பேசினாரா காங்கிரஸ் கட்சிக்காரங்க பேசினாங்களா அப்படிங்கிறது அளவுக்கு சந்தேகம் வர அளவுக்கு ஒண்ணு பேசினாரு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தல் அப்படிங்கிறதே ராகுல் காந்திக்கும் மோடிக்கும் தான் அப்படிங்கிறத வாய் தவறி உளறிட்டாரு அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதே வாய் தான் வந்து ராகுல்
இல்ல தோழர், யாரோ டெலிபிராம்டர்ல தவறா சொல்லிட்டு இருப்பான்.
ஏன்னா இதே ஆட்கள் தான் கும்பல் தான் வந்து ராகுல் காந்தி வந்து பப்பு, காங்கிரஸ் கட்சியை வந்து நாங்க வந்து அடுத்த தேர்தலில் வந்து நாடாளுமன்றத்துடைய மாடத்துலதான் தேடணும், அவங்க எதிர்கட்சி வரிசையிலே இருக்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னு ரொம்ப பெருமையா பீத்திட்டு கையெல்லாம் நீட்டிட்டு பேசினாரு மோடி. இப்ப அந்த மோடி வந்து மக்கள் புறக்கணிச்சிட்டாங்க, பத்திரிகையாளர்கள் புறக்கணிக்க தொடங்கிட்டாங்க, பிசினஸ் பீப்புள் புறக்கணிக்க தொடங்கிட்டாங்க. ராகுல் காந்தி உத்தரப்பிரதேசத்துல பாத்தீங்கன்னா முன் எப்போதும் இல்லாத அளவுக்கு ஒரு ஆவேசமா மோடி கேரண்டியை நம்பாதீங்க, நான் ஒரு கேரண்டி தரேன், எழுதி வச்சுக்கோங்க, மோடி மூணாவது முறை பிரதமர் ஆக வாய்ப்பே கிடையாது, ஆக விட மாட்டோம் அப்படின்னு அடிச்சு சொல்லியிருக்கிறாரு. இந்த ராகுல் காந்தியினுடைய டிரான்ஸ்பர்மேஷனை எப்படி பாக்குறீங்க?
இதை நம்ம ரொம்ப welcome பண்றோம் தோழர். இந்த மாதிரி ஒரு பேச்சு, இந்த மாதிரி ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டிஸ் தான் நம்ம எதிர்பார்க்கிறோம். இதை நம்ம முன்னாடியே எதிர்பார்த்தோம். பட் ஃபைன், சில பேர் வந்து let save for save the last for the பெஸ்ட்னு சொல்லுவாங்க. தோனி போல ஃபைனல் வரட்டும் பாத்துக்கலாம். அந்த மாதிரி வந்து உத்தரப்பிரதேச தேர்தல் களத்துல வந்து அவர் முக்கியமான அந்த கட்டத்துல இருக்கும்போது இதை பேசுனதை வந்து வரவேற்கும் தோழர். அவர் யாரெல்லாம் வச்சுட்டு பேசுறாருன்னு பாத்தீங்கன்னா அகிலேஷ் யாதவ், அப்புறம் தோழமை கட்சிகளோட தலைவர்கள் சஞ்சய் சிங், இப்போ அண்மையில வந்து பார்ட்டில இருந்து அந்த அரெஸ்ட் ஆயிருந்தார் இல்லையா, அவரு வெளியே வந்திருக்காரு.
ஆம் ஆத்மி பார்ட்டி ம்
அப்புறம் இன்னும் மற்ற தோழமை கட்சிகள் எல்லாருமே வச்சுட்டு அந்த பேச்சு பேசினாரு. அது வந்து உண்மையாவே ஒரு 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 பாசிட்டிவான ஒரு அப்ரோச், மிகப்பெரிய ஒரு பூஸ்ட் கிரவுண்ட் லெவல்ல கிரியேட் பண்ணும் தோழர். நான் ஒரு உத்தரவாதம் கொடுக்குறேன், நிச்சயமா வந்து மோடி பிரதமர் ஆக போறது இல்ல, இது என்னால உத்தரவாதமா சொல்ல முடியும், எழுதி கொடுக்குறேன், இது என் கேரண்டி அப்படின்லாம் சொல்றாரு. அது வந்து இப்படிதான் இருக்கணும் ஒரு லீடர்ஷிப். எப்போ ரெண்டாயிரத்தி பதினாலுல லேடியா மோடியா அப்படிங்கிற அந்த நேரட்டிவை வந்து செட் பண்ணாங்க பாருங்க, அது நல்லதுக்கோ கெட்டதுக்கோ அந்த மாதிரி ஒரு சிம்பிளா நம்ம சிம்பிளா வச்சுக்கணும், ஹோல்சமா இருக்கணும்.
ம் ம்
ஒரு என்ன பண்ண போறோம், காங்கிரஸ் என்ன என்ன விஷயத்துக்காக காங்கிரஸ் நிக்குது அப்படிங்கிறத வந்து மக்கள் கிட்ட ஈஸியா கன்வின்ஸ் பண்ணணும். அந்த விஷயத்தை இந்த மாதிரி ஸ்ட்ராங் நேரட்டிவ்ஸை வச்சுதான் நம்ம வந்து மக்களை வந்து வென்றெடுக்க முடியும் தோழர். அந்த வகையில வந்து நம்ம ராகுல் அவர்களை பாராட்டணும். பட் ஆப்போசிட்ல அவரு அதானி அம்பானி எல்லாம் கூப்பிடுறாரு.
ம் ம் ம்
அதானி அம்பானி வந்து உங்களுக்கு டெம்போல காசு அனுப்புனாங்களே வந்துச்சா அப்படின்னு கேட்டாரு. நீங்க என்ன பழக்க தோஷத்துல உங்களுக்கு அனுப்புன பழக்க தோஷத்துல என்ன கேக்குறீங்களா? ஆஹ் பத்து வருஷத்துல நீங்க என்னைக்காவது அந்த அந்த அதானி அம்பானி பத்தி பேசியிருப்பீங்களா அப்படின்னு கேட்கிறாரு. இதெல்லாம் ரொம்ப வேலிட் கொஸ்டின். சோ மோடி அவர்கள் வந்து இன்னைக்கு ஒரு பிரச்சார மேடையில பேசுவதற்கு பாயிண்ட் இல்லாம என்ன சொன்னாரு, நீங்க நீங்க ஒரு பாயிண்ட் அழகா சொன்னீங்க. கடைசி நாடாளுமன்ற கூட்டத்துல என்ன சொன்னாங்கன்னா, ஐயோ பாவம் காங்கிரஸ் வந்து மாடத்துல இருக்கும், இதுக்கு மேல அவங்க வந்து இங்க இருக்க மாட்டாங்க, இப்பயாவது உள்ள இருக்காங்க மாடத்துல. இந்த நக்கல் நையாண்டி எல்லாம் பண்ணவெல்லாம் வரலாறுல இருந்ததா சரித்திரமே கிடையாது. எப்பவுமே வந்து ஒரு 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 வெற்றி தோல்வி, தோல்வி வெற்றி, இதுதான் நிரந்தரமே தவிர வெற்றி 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 என்பது நிரந்தரமே இல்லை.
ம்.
அது அந்த மாதிரி ஒண்ணு சாத்தியமே கிடையாது. ஒரு ஹிட்லருக்கே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வீழ்ச்சி வந்து இருந்தது. அது போல பிஜேபி காரங்க தன்னட தன்னடக்கத்தோட இருந்திருக்கணும்.
ம்.
அவங்க அவங்களுக்கு இல்ல, அது இருக்காது. ஏன்னா வெற்றிங்கிற ஒரு மமதை, எல்லா அதிகாரமும் தங்க கிட்ட இருக்கிற ஒரு மமதையில அந்த பேச்செல்லாம் பேசினாங்க. பப்பு பப்புன்னு ராகுல் காந்தி அவர்களை வந்து வசைப்பாடினார்கள்.
ம்.
என்ன ஒரு நக்கல் நையாண்டி எல்லாம் பண்ணாங்க. ஆனா இன்னைக்கு ராகுல் என்ன பேசுறதோ தேடி தேடி பதில் கொடுக்குறாங்க. அப்புறம் அமித்ஷா சொன்னாரு, இந்த தேர்தலானது ராகுல் வெர்சஸ் மோடி அப்படின்னு சொல்லிட்டாரு. பிராம் பண்ணா கரெக்டா பண்ணிருக்கான் போல ஃபர்ஸ்ட் டைம். அப்புறம் அவன் அப்புறம் முறைச்சு உள்ள போய் கேட்டிருப்பாரு, என்னடா ஸ்கிரிப்டை மாத்தி கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு.
<laughs>
எனக்கு அது அவர் பேசும்போது இந்த தனி ஒருவன் படத்துல வர தம்பி ராமையா தான் ஞாபகம் வந்தது. ஸ்கிரிப்ட்ல என்ன இருந்தாலும் அப்படியே படிச்சிடறான் போல, அந்த மாதிரி ஏதோ பேசிட்டாரு போல.
<laughs>
பட் யதார்த்தமா உண்மையா சொல்லியிருக்காங்க. அதாவது யூஸ்வலாவே இது போன்ற டெலிபிராம்டர்ஸை வச்சே விளையாடிட்டு இருந்தவங்களுக்கு திடீர்னு வந்து உண்மை வாய் தவறி வந்து விட்டது. அது வாய் தவறி வந் வர்ற அளவுக்கு வந்து ஒரு ஒர்க் வந்து நடந்திருக்கு தோழர். சும்மா நடக்கல.
ம்.
அது வந்து ஒரு ரெண்டு கடந்த ஒரு ரெண்டு வருஷமா வந்து பாரத் ஜோடோ யாத்ரா, அது ஹரிசாண்டலா வெர்டிகலா இந்தியா ஃபுல்லா நடந்து மக்கள் கிட்ட இருந்து மக்கள் கிட்ட போய் அவங்களோட விஷயங்கள் எல்லாம் பேசி அவங்களுக்கு என்ன தேவைகள், வாழ்வாதார பிரச்சனைகள் என்ன இருக்குன்னு சொல்லி அதுக்கு ஒரு தேர்தல் வாக்குறுதி, ஒரு எலக்ட்ரல் மேனிஃபெஸ்டோல அழகா ரெடி பண்ணி கரெக்டா ப்ராப்பரா எலெக்ஷனை சிஸ்டமேட்டிக்கா ஆர்கனைஸ்டா அப்ரோச் பண்ண காங்கிரஸ்க்கு தான் மக்கள் ஆதரவு இருக்கும். அதை எதிர்த்து தான் வந்து இன்னைக்கு பிஜேபி என்ன பேசுறதுன்னு தெரியாம தாலி, மங்கள் சூத்ரா, இஸ்லாமிய வெறுப்பு, பாகிஸ்தான் அப்படி இஷ்டத்துக்கு வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிட்டு இருக்காங்க.
ம்.
ஸோ டெஃபினெட்லி வந்து இந்த தேர்தல் கதாநாயகன் ராகுல், அதை அமித்ஷா வாயிலே வந்து அவர் வந்து ஒரு அக்னாலஜ்மெண்ட் கொடுத்துட்டாரு. மோடி அவர்களும் வந்து தினம் தினம் ராகுல் பேசுறதுக்கு வந்து பதில் சொல்லிட்டு இருக்காரு. ஸோ களம் ரொம்ப சூடு பிடிக்குது. Will wait and see.
கண்டிப்பா தோழர். இப்போ ராகுல் காந்தி உத்தரப்பிரதேசத்துல கன்னூஜ்ல அந்த சவால் விட்டு சொல்றாரு. அப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு இண்டோர்ல பத்திரிகையாளர் சந்திப்புல பத்திரிகையாளர்கள் கேள்வி கேட்கிறாங்க. ஆஹ் என் ராம், மூத்த பத்திரிகையாளர் என் ராம், அப்புறம் ஓய்வு பெற்ற நீதிபதி எல்லாம் ஒரு ஒரு கோரிக்கை ஒண்ணு வச்சிருக்காங்க. அதாவது பிஜேபி காங்கிரஸை திட்டுது, காங்கிரஸ் பிஜேபி திட்டுதே, மோடியும் ராகுலும் ஒரே மேடையில உட்காந்து டிபேட் பண்ணா என்ன, நீங்க இதை செய்வீங்க அதை செய்யணும் மக்களுக்கு சொன்னா என்ன, அமெரிக்கால எல்லாம் அப்படி அதிபர்கள் ஒன்னா உட்காந்து பண்ணுவாங்களே அது மாதிரி பண்ணிட வேண்டியதானே அப்படின்னு ஒரு கோரிக்கை வச்சாங்க. அதை சுட்டி காட்டி ஒரு பத்திரிகையாளர் வந்து ராகுல் காந்திட்ட ஒரு கேள்வி கேட்கிறாங்க. ராகுல் காந்தி சிரிச்சுக்கிட்டே I am one hundred percent ready, ஆனா அடிச்சு சொல்றேன் நூறு சதவீதம் மோடி வரமாட்டாரு, வர சொல்லுங்க, நான் தயாரா தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இந்த மாதிரியான விஷயங்களை மக்கள் வந்து இன்னைக்கு கொண்டாடுறத பார்க்க முடிகிறது. இதை எப்படி பாக்குறீங்க?
எனக்கு இந்த கேள்வியே எனக்கு ரொம்ப சிரிப்பு வருது தோழர், ஏன்னு தெரியல.
ஏ ஒரு இன்டலெக்ட் ஒரு ராகுல் காந்தி வந்து மக்களை வந்து மதிக்கிறாரு, இங்க இருக்கிற இன்ஸ்டிடியூஷன்ஸை வந்து பாதுகாக்கணும்னு நினைக்கிறாரு, கான்ஸ்டிடியூஷனை பத்தி பேசுறாரு, டெமோக்ரஸி பத்தி பேசுறாரு, எல்லாத்துக்கும் வந்து ஒரு ஒரு ரெஸ்பெக்ட் ஒன்று கொடுக்குறாரு. ஆனா நீங்க ஆப்போசிட்ல மோடி அவர்கள் வந்து கான்ஸ்டிடியூஷனை பத்தி என்னைக்காவது பேசியிருக்காரா? டெமோக்ரஸி பத்தி என்னைக்காவது பேசியிருக்காரா? மக்களுக்கு இது வேணும் அது வேணும் என்னைக்காவது பேசியிருக்காரா? அது கிடையாது தோழர். ஒரு இன்டலெக்டையும் ஒரு ஒரு பாசிஸ்டையும் எப்படி தோழர் நீங்க வந்து டிபேட்டுக்கு நீங்க வந்து கூப்பிடுவீங்க? இந்த கம்பேரிசன் ஆக்சுவலா வந்து இந்த கம்பேரிசன் வந்து பண்றாங்க பாத்தீங்களா? சி அவங்க வந்து அந்த ஐடல்ஸ், அதாவது இந்த ஸ்டேச்சர்ல இருக்கிறாங்க, இவங்க இந்த ஸ்டேச்சர்ல இருக்காங்க அப்படின்னு தான் வந்து சொல்றாங்க. நான் வந்து இவ ராகுலுக்கு ஈக்குவலான வந்து மோடியை நான் கண்டிப்பா பார்க்க மாட்டேன் தோழர்.
ம்.
ஏன்னா ராகுல் வந்து சம்திங் ஸ்பெஷல். அவருடைய பிராண்ட் ஆஃப் பாலிடிக்ஸ் வந்து டோட்டலி டிஃப்ரெண்ட். இருந்த நீங்க எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். நீங்க வந்து எம் கே ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சியை கூட நிறைய பேர் அண்டர் எஸ்டிமேட் பண்ணாங்க. அப்பவே நான் அதுக்கு முன்னாடியே வந்து நம்ம எல்லாம் பேசியிருக்கோம், உங்களுக்கு நினைவில் இருக்குமானால் நான் சொல்லியிருக்கேன், எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், அவர் வந்து ஒரு சிறப்பான ஆட்சியை கொடுக்க போறாரு.
ம்.
கண்டிப்பா நிறைய பேர் அதுக்கு வந்து கழுவி ஊத்துவாங்க, இஷ்டத்துக்கும் வாய்க்கு வந்ததெல்லாம் இட்டு கட்டுக்கதைகளை கொடுப்பாங்க. நீங்க ராகுல் காந்தி அவர்களும் நீங்க வந்து இந்தியா கண்டிடாத ஒரு சிறப்பான ஆட்சியை கொடுக்க போறார், எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். அதுக்கு வந்து காலம் வந்து கணிந்து கொண்டிருக்கிறது. அவரை போன்ற ஒரு இன்டலெக்ட், ஒரு பீப்புள் மேல ஒரு அக்கறை கொண்டுள்ள ஒரு தலைவன் வந்து ஒரு பாசிஸ்டுக்கு சமமா வந்து டிபேட் பண்ணணும்னு சொல்றத நான் வந்து வன்மையா கண்டிக்கிறேன் தோழர். இந்த கம்பேரிசனே ஆக்சுவலா தப்பு. அவங்களுடைய அவங்களோட அந்த எக்ஸ்பெக்டேஷனை நான் புரிஞ்சுக்கிறேன். பட் அறிவு சார்ந்தும் மக்கள் மீது இருக்கிற அந்த அந்த விஷயங்கள் சார்ந்தும் இங்க இருக்கிற அமைப்புகளை வந்து புரிந்து கொண்ட அந்த ஆஸ்பெக்ட்லயும் வந்து பாத்தீங்கன்னா ராகுல் வந்து டூ அஹெட் மோடி.
ம்.
அதனால பிஜேபியில வந்து யாருமே ராகுலோடைய ஸ்டாண்டர்ட்ஸ்க்கு வந்து மேட்ச் பண்ற அளவுக்கு யாருமே ஆள் கிடையாது. டிபேட்லாம் வந்து இங்க நடக்காது. இது வந்து டிக்டேட்டர்ஷிப் ஆட்சி. இது ஆக்சுவலா அறிவிக்கப்படாத ஒரு ஒரு டிக்டேட்டர்ஷிப். அதுல வந்து டிபேட்டுக்கெல்லாம் வந்து இடம் கிடையாது. நீங்க பாருங்க, டிவி மீடியாஸ்ல கூட பாருங்க, அவங்க பிஜேபி காரன் வந்து எங்கேயாவது விவாதம் பண்ணிருக்கானா பாருங்க. நீங்க தமிழ் தமிழ்நாட்டிலேயே எடுத்துக்கோங்க, நல்ல நியூஸ் சேனல்ல கூட அந்த பிஜேபி காரன் போனான்னா அங்க இருக்கிற ஆங்கரை வந்து ஒருமையில பேசி திட்டிட்டு கிளம்பி போயிடுவாங்க.
வரமாட்டாங்க.
அங்க டிபேட்டே நடக்க விட மாட்டாங்க. சோ இது தலைவன் முதல் தொண்டன் வரை ஒரே ஒரு சோ அவ்வளவு வேணாம் தோழர். உங்களுக்கு செலக்டிவ் அம்னீஷியாவா? நான் கேட்கிறேன் உங்களை பார்த்து, செலக்டிவ் அம்னீஷியாவா?
<laughs> இல்லையே.
அதனால என்னன்னா மன் கி பாத்ல மன் கி பாத்ல படுத்த போய் வேற எங்கேயாவது பேசியிருக்காரு அவரு. அவர் எப்படிங்க டிபேட்டுக்கு வருவாரு?
<laughs>
பிரஸ் மீட்டே சந்திக்காத ஒரு ஆள் எப்படிங்க எதிர்கட்சி தலைவர் எப்படிங்க சந்திப்பாரு? இந்த இந்த கம்பேரிசனே ரொம்ப தப்புங்க.
ஓ my God. God. <laughs>
O my God அப்படின்னு சொன்ன மனுஷன் அவரு போய் வருவாராங்க டிபேட்டுக்கு. அவ்வளவு வேணாங்க. இன்னொரு விஷயம் சொல்றேன், நேயர்கள் மறந்துருப்பாங்க. அமெரிக்காக்கு போனார்ல இப்ப லேட்டஸ்டா, அங்க வந்து நீங்க பிரஸ் மீட் வைக்கணும்னு சொன்னாங்க.
ம்.
ஒரே ஒரு கேள்வி கேட்பாங்க.
ம்.
ஒரு லேடி ஒரு கேள்வி கேட்டுச்சு. அந்த கேள்விக்கு ஒரு பதில் சொன்னாரா?
ம். இல்லையே.
சோ அந்த அளவுக்கு வந்து
அதுக்குதான் அந்த அந்த லேடியை ஹராஸ் பண்ணாங்கல்ல பிஜேபி ஐடி செல்லாம்.
அவ்வளவுதான் தோழர் இவனுங்க யோகியத்தை. இவங்களுக்கு பேச தெரிஞ்சு பேச தெரியாமலாம் இல்ல, இவங்களுக்கு பேச வராது. வந்தா அவனுங்க ஏன் பேசாம இருக்க போறானுங்க?
ம்.
வெறுப்பா. இப்ப வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் ரொம்ப சில்லியா பேசுறதுல வந்து மோடி அடிச்சுக்கவே முடியாது. யார் ரொம்ப கீழ்த்தனமா பேசுறாங்கன்ற ஒரு போட்டி வச்சா அதுல வந்து கண்டிப்பா பிஜேபி காரனை நீங்க வந்து அடிச்சுக்கவே முடியாது.
ம்.
வந்து அதுல மாஸ்டர். சென்சிபிளா பேசுறதுல வந்து நீங்க வந்து மோடியோ ராகுலையோ தயவு செய்து ஈக்குவேட் பண்ணாதீங்க.
ம்.
அந்த கம்பேரிசனே தவறு.
கண்டிப்பா தோழர். இப்ப இந்த இதுல மேலும் சூடு பிடிக்கிற மாதிரி அரவிந்த் கெஜ்ரிவால் ஜாமீன்ல வெளியே வந்திருக்கிறாரு. வர்றப்பயே ஆளு ஆரவாரத்தோட தான் வந்திருக்கிறாரு. கிட்டத்தட்ட முப்பது தொகுதிகள் பாஜகவுக்கு பின்னடைவு ஏற்படும். அவர் அதோட நிக்காம, அதாவது டெல்லி, பஞ்சாப், ஹரியானா முப்பது தொகுதி அதோட நிக்காம நிச்சயம் உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம் போன்ற கவுபெல்ட் ஏரியாலையும் போய் இந்தியா கூட்டணிகளுக்கு ஆதரவாக பிரச்சாரம் மேற்கொள்ள இருக்கிறார் அப்படிங்கிற செய்திகளும் வர ஆரம்பிச்சிருக்கு. ஏற்கனவே இருநூத்தி எண்பத்தி நாலு தொகுதியில பாஜகவுக்கு நூறு தாண்டதே கடினம் தான், இந்தியா கூட்டணி நூத்தி எண்பது வரைக்கும் ஆல்ரெடி போகும்னு சொல்லிட்டு எக்ஸிட் போல்ல ஆராய்ச்சி பண்ணி வச்சிருப்பாங்க இல்லையா, வெளியிடுறதுக்கு தான் தேர்தல் ஆணையம் தடையை வச்சிருக்கிறாங்க. பட் அரசியல் திறனாய்வாளர் களத்துல ஆராய்ச்சி பண்ணியிருப்பாங்க, அந்த தகவல் அடிப்படையில சொல்றாங்க. இப்ப அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய வருகை மிகப்பெரிய அளவுல ஒரு மாற்றத்தை கொண்டு வரும், பிரச்சாரத்துல மோடிக்கு எதிரான அலையை இன்னும் மேலும் பெருசாக்குவார்னு சொல்றாங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
டெஃபினெட்லி அவங்க இது இதெல்லாம் நடக்கக்கூடாதுன்னா அவரை கேர்ஃபுல்லா வந்து அவரை அழைச்சிட்டு போயிட்டு உள்ள வச்சாங்க. பட் உச்ச நீதிமன்றத்துல அவங்க எவ்வளவோ ட்ரை பண்ணாங்க. ஆனாலும் வந்து அந்த அவங்க கேட்ட சில பேசிக்கான விஷயங்களே அவங்க லாக் ஆயிட்டாங்க. இந்த வழக்கு எப்பப்பா எப்ப எப்பப்பா போட்டீங்க கேஸு? ஆ சார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல போட்டோம் சார். சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல போட்டு ஏன் அரெஸ்ட் பண்ணல? இல்ல சார் சம்மன் கொடுத்தோம். சரி, சம்மன் கொடுத்து என்ன பண்ணாரு அவர்? எங்கடா போயிட்டாரா? இந்தியாக்குள்ள தானே இருந்தாரு. என்ன சொன்னாரு சம்மன்ல? அவர் என்ன கேள்வி கேட்டாருன்னா, என்னை விட்னஸா ஆஜராக சொல்றீங்களா, இல்ல வந்து என்னை வந்து குற்றச்சாட்டப்பட்டவரா ஆஜராக சொல்றீங்களா?
ம்.
அதை சொல்லுங்கன்னாரு. அதெல்லாம் சொல்ல முடியாது, அது நீங்க நீதி, அது நீங்க வந்து ஆஜராகுங்க அப்புறம் சொல்றோம். ஆஜரானா நீங்க வந்து என்ன தூக்கிட்டு போயிட்டீங்கன்னு உத்தரவாதம் தர முடியுமானா, அப்படியெல்லாம் எங்களால உத்தரவாதம் தர முடியாதுன்னாங்க. இப்படி விதண்டாவாதம் பண்ண உடனே அவரும் வந்து கண்டிப்பா அப்படின்னா நான் வந்து உங்க முன்னாடி ஆஜராக முடியாதுன்னு சொல்லிட்டாரு. இதுதான் டிபேட். அப்போ இன்னைக்கு கோர்ட்ல கேக்குறாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலயே நீங்க கைது பண்ணிருக்கலாம்ல, இன்னைக்கு வந்து கைது பண்றீங்களா, ஏன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல கைது பண்ணாம இன்னைக்கு வந்து பண்றீங்க?
ம்.
வந்து தேர்தல் நடக்கிற நேரம் பார்த்து கைது பண்ணும்போது இது வந்து ஒரு ஃபேர் எலெக்ஷனா இருக்கா இருக்கணும் இல்லையா? சோ டெஃபினட்டா வந்து அவருக்கான அந்த உரிமைகளை வந்து நம்ம வந்து மறுக்க கூடாது.
கண்டிப்பா.
அதனால வந்து நாங்க ஜாமீன் கொடுக்குறோம்னாங்க. அவங்க எவ்வளவு அப்ஜெக்ட் பண்ணாங்க. பட் வந்து அவர் வந்து ஓவர் ரூல் பண்ணிட்டாரு சஞ்சீவ் கண்ணா அவரு. அதனால வந்து வெளியே வந்துட்டாரு மனுஷன். மெரிட்ஸ்ல தான் வெளியே வந்தாரு. இவங்க ஒன்னும் ஒன்னும் இவங்க எவ்வளவோ ட்ரை பண்ணாங்க, அவரை வந்து உள்ள தள்ளதான் ட்ரை பண்ணாங்க. ஏன்னா நீங்க சொல்லிட்டீங்கல்ல, அவர் இருந்தா இந்த இந்தி பெல்ட்ல கவு பெல்ட்ல வந்து அவருக்கான ஒரு வாய்ஸ், அவர் வந்து அவரும் வந்து கிட்டத்தட்ட இந்துத்துவா தான் அவரும் பேசுவாரு.
ம். ம்.
கொஞ்சம் சாஃப்ட் டோன்ல எடுப்பாரு. ஆனா ஊழல் லஞ்சம் இதெல்லாம் இல்லாத ஒரு இந்துத்துவா அவர் பேசுவாரு. கொஞ்சம் ரொம்ப அக்ரஸிவா இருக்காது. இஸ்லாமியர்களும் இருக்கணும், மற்ற சமுதாயத்தினரும் இங்க கோ எக்ஸிஸ்டன்டா இருக்கணும் அப்படின்னு பேசுற ஒரு நபர் தான். அந்த வகையில தான் அவங்க முரண்படுறாங்க. சோ அஜ்ரி அரவிந்த் கெஜ்ரிவால் வருவது வந்து நிச்சயமா அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய வந்து ஒரு செட்பேக்கா இருக்கும்.
ம்.
அது இன்னைக்கு நடந்துருச்சு. வெளியே வந்த உடனே அவர் வந்து நாடு வந்து ஒரு சர்வாதிகார போக்கை நோக்கி போயிட்டு இருக்கு, அதை நான் கண்டிப்பா நான் வந்து எதிர்த்து சண்டை போடுவேன், நூத்தி நாற்பது கோடி மக்களும் வந்து நீங்க நீங்க வந்து நீங்களும் வந்து சண்டை போடுவீங்க, நீங்க விட மாட்டீங்கன்றத நான் நம்புறேன் அப்படிங்கிறத பேசிட்டாரு. தோழர் இன்னும் ரெண்டு நாள்ல அவருடைய எலெக்ஷன் ரோஸ்டர் வந்து கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க, எங்கெங்கெல்லாம் அவர் கேம்பெயின் பண்ணுவாருன்னு சொல்லிட்டு.
<laughs>
அதெல்லாம் பார்த்தா அடியே மாலா ஃபேனை இருபதுல வெயிடி எரியுதுடி அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க.
<laughs>
நிச்சயம் அவர் வந்து எனக்கு தெரிஞ்சு குஜராத்லயே அவருக்கு ஒரு நல்ல வாய்ஸ் இருந்தது தோழர். குஜராத் எலெக்ஷன்லயே மிஸ் ஆயிடுச்சு.
ஆமாமா. இல்ல, அ- அதையுமே என்ன சொல்றாங்கன்னா, அவர் அரவிந்த் கெஜ்ரிவால் ஜெயில்ல இருந்தாலும் எப்படி இருந்தாலும் ஆம் ஆத்மி கட்சி தொண்டர்கள் வந்து பெரிய அளவுல குஜராத்ல பிரச்சாரம் பண்ணியிருக்கிறாங்க. குறைஞ்சது ஒரு ஆறு இடங்களாவது ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு வாய்ப்பு இருக்கு. பாஜக முன்னாடி ஜெயிச்ச மாதிரி அந்த இருபத்தெட்டு இடங்களையும் ஜெயிக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறாங்க.
ஆக்சுவலி குஜராத்ல வந்து ஒன்னு ரெண்டு இடத்துல தோத்தாலுமே அது ஒரு மிகப்பெரிய தோல்விதான்.
ம்.
ஏன்னா இவங்க அந்த அளவுக்கு பில்டப் கொடுத்தாங்க குஜராத் மாடல் அது இதுன்னு சொல்லிட்டு. சோ குஜராத்ல வந்து அவர் வராத அளவுக்கு ஆக்சுவலி எவ்வளவோ ட்ரை பண்ணாங்க. இவ இந்த முறையும் ஜாமீன் அப்ஜெக்ட் பண்ணி எல்லாம் ட்ரை பண்ணாங்க. பட் கோர்ட் வந்து சமூக they gave it. அதனால இப்போ வந்து பாத்தீங்கன்னா அவருடைய ஏரியாவான இந்த பஞ்சாப், டெல்லி இது போன்ற இடத்துல முப்பது இடத்துல ஷுர் ஷாட் மனுஷன் பின்னி பெடல் எடுத்துருவாரு. மக்கள் வந்து கண்டிப்பா தோழர் நியூஸ் சேனல்ஸ் வந்து அவங்க காட்டுற விஷயமும் சோசியல் மீடியால இருக்கிறதும் நேர் எதிராக இருக்கு தோழர்.
ம்.
நியூஸ் சேனல்ல வந்து பாத்தீங்கன்னா அப்படியே ஒரு சுனாமியே வந்தாலும் கொஞ்சம் கடல் சீற்றம் வந்தது அப்படின்னு நியூஸ் போடுறான்.
ஆமா.
ஆனா சோசியல் மீடியால மோடி பேசினாலே கொந்தளிக்கிறாங்க ஜனங்களாம், சுனாமியா வந்து கிளம்பி வராங்க.
<laughs>
ஏய் பேசாதடா, நிறுத்துறா, நீ பேசாதடா, நீ பத்து வருஷமா நீ என்னடா பண்ண அப்படின்னு எல்லாம் கேள்வி கேட்கிறாங்க தோழர்.
ம்.
கெட்ட கெட்ட வார்த்தையில கழுவி கழுவி ஊத்துறாங்க தோழர், ஒரு பிரதமர் கூட பார்க்காம. அவரு எதையாவது ஒண்ணு பேசிட்டு காங்கிரஸ் மேல பழி போடுறாரு.
ம்.
இதுக்கு முன்னாடி எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, ஆஹ் ஆமாமா நீங்க சொல்றது கரெக்ட் தான் அப்படின்னு வருவாங்க. ஆனா இன்னைக்கு அதெல்லாம் பேசாதீங்க, பத்து வருஷமா என்ன பண்ணிட்டு இருந்தீங்க, எங்களுக்கு வேலை கொடுத்தீங்களா, முதல் கேள்வி அதான், எங்களுக்கு வேலை கொடுத்தீங்களா நீங்க, இந்த கேள்விதான் கேட்கறான். ஸோ இளைஞர்கள் எல்லாமே வந்து நார்த்ல இருக்கிற வந்து இளைஞர்கள் வந்து ரொம்ப கொந்தளிச்சு போயிருக்கான். அதனால அரவிந்த் கெஜ்ரிவாலோட வருகை இன்னும் வந்து அவங்கள வந்து ஒரு கவலைக்குள்ளாக்க தான் ஆக்கும்.
ம்.
கண்டிப்பா வந்து அதோட இம்பாக்ட வந்து நீங்க வரு நீங்க பாருங்க, நாளை மறுநாள் அந்த லிஸ்ட் வருது பாருங்க, அதுக்கப்புறம் நீங்க அவர் எங்கெங்கெல்லாம் பயணம் பண்றாருன்னு பாருங்க, அது இவங்களே வந்து கதற ஆரம்பிச்சிருவாங்க.
கண்டிப்பா தோழர், தொடர்ந்து பேசுவோம். நன்றி தோழர்.
நன்றி தோழர்.